இன்னைக்கு நாம கருப்பு உளுந்து மிளகு வடை எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் மொறுமொறுப்பாக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் ஆரோக்கியமானது. சுசீந்திரம் தாணுமாலயர் சுவாமி கோவிலில் ஆஞ்சநேயருக்கு இந்த வடையில நடுவில் ஓட்டை போட்டு மாலையாக தொடுத்து ஆஞ்சநேயருக்கு சாத்துவாங்க. திருப்பதி கோயிலையும் இதை பிரசாதமாக கொடுப்பாங்க. இதை எப்படி நம்ம வீட்டில் செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மிளகு வடையை செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப்பு கருப்பு உளுந்து அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கழுவுனதுக்கு அப்புறமா மறுபடியும் தண்ணி சேர்த்துட்டு ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் இதை ஊற வச்சுக்கோங்க. முழு உளுந்து அப்படிங்கிறதுனால இது ஊறுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். நீங்கள் உடச்ச உளுந்துனா ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கிட்டா போதும். இப்போ ஏழு மணி நேரத்துக்கு அப்புறமா பாருங்க, உளுந்து நல்லா ஊறி இருக்கு. கையில் ஒரு உளுந்தை எடுத்துட்டு நசுக்கி பாருங்க, நசுங்க வரணும். இப்போ நல்லா ஊறி இருக்கு. இப்போ இதில் இருக்கிற தண்ணி எல்லாத்தையுமே வடிச்சிட்டு ஒரு மிக்சி ஜாரில் இந்த உளுந்து எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கக்கூடாது. உளுந்து எல்லாத்தையுமே சேர்த்ததுக்கு அப்புறமா இது கூட தேவைக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இப்போ நான் அரைச்சி எடுத்திருக்கேன் பாருங்கள். பாதி உளுந்து அரைப்பட்டும் பாதி உளுந்து அரைப்படாமலும் இருக்கும். இந்த மாதிரி பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ அரைச்சி எடுத்த உளுந்து எல்லாத்தையுமே ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. இப்போது இதை ஒரு பக்கமாக வச்சுட்டு ஒரு சின்ன உரல்ல ஒரு ஸ்பூன் நல்ல மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த ரெண்டையும் நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக இடிக்கணும்லாம் தேவையில்லை, லைட்டாக கொர கொரப்பாக இருக்கிற மாதிரி இடித்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் இடிச்சாச்சு பாருங்கள், எடுத்து காமிக்கிறேன். இது மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு அரைச்சி வச்சுருக்க உளுந்து கூட சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. சீரகம் நல்ல மிளகுக்கு பதிலாக நம்ம வந்து பொடி சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இடித்து சேர்க்கும்போது தான் நல்லா வாசனையாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மாவு ரெடியாக இருக்குது. இப்போ கடாயில் இதை பொரிக்கிறதுக்கு வந்து நான் நல்லெண்ணெயில் தான் சேர்த்து பொரிக்க போகிறேன். நல்லெண்ணெயில் சேர்த்து பொரிச்சோன்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. நீங்கள் நார்மல் சமையல் எண்ணெயிலையும் நீங்கள் பொரித்து எடுத்துக்கலாம், அது உங்கள் விருப்பம்தான். இப்போ எண்ணெயை கடாயில் சேர்த்துட்டு மிதமான தீயில வச்சு எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. இப்போ இது போல் பட்டர் ஷீட் இல்லைனா பிளாஸ்டிக் கவர் இல்லைனா வாழை இலையில லைட்டாக எண்ணெயை தடவிட்டு அரைச்சி வச்சுருக்க மாவுலேருந்து கொஞ்சமாக இந்த அளவுக்கு எடுத்துட்டு நல்லா உருண்டை பிடிச்சிட்டு பட்டர் ஷீட்டில் வச்சுடுங்க. இது போல் உருண்டையை ஒரு சைடில் வச்சுட்டு பட்டர் ஷீட்டோட இன்னொரு பக்கத்தை இந்த மாதிரி மூடி விட்டுக்கோங்க. மூடிட்டு லைட்டாக ப்ரஷ் பண்ணிக்கோங்க. இப்போ இது மாதிரி ஃப்ளாட்டாக இருக்கிற கிண்ணி எடுத்துட்டு இந்த மாதிரி லைட்டாக அமர்த்தி கொடுங்க. அழகாக ரவுண்ட் ஷேப்பாக வரும். ரொம்ப லீனாக தட்டி எடுத்துடக்கூடாது. ஓரங்கள் ஏதாவது லைட்டாக விட்டு இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி லெவல் பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போ நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப ஒல்லியாகவும் இல்லை, அதே நேரத்தில் ரொம்ப வண்ணமாகவும் இல்லை. இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கிற மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. எண்ணெயில் சேர்த்ததும் கொஞ்ச நேரத்தில் அதுவே தானாக எழுந்து மேலே வந்துடும். மேலே எழுந்து வந்ததுக்கு அப்புறமா கொஞ்ச நேரம் அதை நின்று பொரிய விட்டுட்டு அடுத்த பக்கமாக திருப்பி போட்டுக்கோங்க. உங்கள் கடாயோட அளவை பொறுத்துட்டு நீங்கள் ஒரே நேரத்தில் எத்தனை வடை வேணாலும் தட்டி சேர்த்துக்கலாம். எடை எடையாக இந்த மாதிரி திருப்பி போட்டு லைட்டாக பொன்னிறமாக சவந்து வர வரைக்கும் பொரிச்சு எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் முழுமையாக மிதமான தீயில வச்சு தான் பொரிச்சு எடுக்கணும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு செவந்ததுக்கு அப்புறமா எண்ணெயிலேருந்து வெளியில எடுத்துக்கோங்க. கரண்டியில் எடுத்துட்டு கொஞ்ச நேரம் அப்படியே தூக்கி பிடிச்சிக்கோங்க. அதில் இருக்கிற எண்ணெய் எல்லாமே வடிஞ்சதுக்கு அப்புறமா வேறொரு தட்டுக்கு மாற்றிக்கோங்க. வடை பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது, டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், அடுத்தது போட்டதும் அழகாக செவந்து வந்திருக்கு. இது போல் செவந்ததுமே எண்ணெயிலிருந்து வெளியில் எடுத்துருங்க. ரொம்ப செவக்க விட வேண்டாம். ரொம்ப செவந்துடுச்சுன்னா கடபுடன்னு இருந்த மாதிரி இருக்கும். அவ்வளோதாங்க. இது போலவே மீதி இருக்கிற எல்லா மாவுலையும் வடை தட்டி எண்ணெயில் போட்டு லைட்டாக செவந்து வர வரைக்கும் பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நான் எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்தாச்சு. இந்த ஒரு கப்பு மாவுக்கு நமக்கு ஏழு வடை கிடச்சிச்சு. இது சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் மொறுமொறுப்பாக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோர் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். சின்ன வயசில் அடிக்கடி சுசீந்திரம் கோவிலுக்கு போவோம். போகும்போதெல்லாம் ஆஞ்சநேயருக்கு வடை மாலை சாத்திட்டாங்கன்னா அதை எடுக்கிற வரைக்கும் அங்கேயே வெயிட் பண்ணிவிட்டு அடி போட்டு வாங்கி சாப்பிட்டுட்டு தான் வருவோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். யாரெல்லாம் வாங்கி சாப்பிட்ருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.